பைக்கில் வந்து பொதுவாக ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒரு நூறு CC இல்லை அதிகபட்சம் ஒரு நூற்றம்பது CC அதுக்கும் குறைவான பைக்கை தான் வச்சுக்குவார். அதுவே காலேஜ் பசங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது CC, இரநூறு CC அதற்கும் மேற்பட்ட CC Bike வந்து வச்சுக்குவாங்க. இந்த CC அப்படின்னா என்ன? CC அப்படின்னா டெஃபனிஷன் சொல்லணும் அப்படின்னா கியூபிக் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அதாவது சிலிண்டரோட ஒவ்வொரு இன்ஜின், Car இன்ஜினாக இருந்தாலும் Bike இன்ஜினாக இருந்தாலும் அந்த இன்ஜினுக்குள்ளே சிலிண்டர் அப்படிங்கிற ஒரு போர்ஷன் இருக்கும். அந்த சிலிண்டரோட அளவு தான் வந்து CC அப்படின்னு சொல்லுவாங்க. சிலிண்டர் அப்படின்னாலே உருளை தான் சொல்லுவோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பால்கார் வந்து பால் ஊற்றுவார். ஒரு நூறு மில்லி லிட்டர் உலக்க வச்சுருப்பார், இரநூறு மில்லி லிட்டர் உலக்க வச்சுருப்பார், அரை லிட்டர் உலக்க வச்சுருப்பார். அப்போ அதுதான் அந்த நூறு மில்லி லிட்டர் உலக்க எவ்வளோ பெருசில் இருக்குமோ அதை தான் அதே அளவுக்கு வந்து இன்ஜினுக்குள்ளே சிலிண்டர் அப்படின்னு ஒரு போர்ஷன் இருக்கும். ஒரு ஐநூறு CC Bike அப்படின்னா அரை லிட்டர் உலக்க எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு உருளை வந்து இன்ஜினுக்குள்ளே இருக்கும். அதை தான் வந்து சிலிண்டர்னு சொல்லுவாங்க. அந்த அளவு பொறுத்து அந்த அளவை தான் வந்து CC அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சிலிண்டருக்குள்ளே வந்து பிஸ்டன் அப்படிங்கிற ஒரு பார்ட் வந்து மேலே கீழே வந்து மூவ் ஆகும். அதாவது பெட்ரோல் டேங்கில் இருக்க பெட்ரோல் வந்து நேராக வந்து கார்பரேட்டருக்கு போகும். கார்பரேட்டர் கார்பரேட்டர்லேருந்து அந்த சிலிண்டருக்குள்ளே வந்து சொட்டு சொட்டாக ஊற்றும். சிலிண்டருக்குள்ளே வந்து அந்த பெட்ரோல் வந்து ஒரு ஸ்பார்க் அடித்து, ஸ்பார்க் ப்ளக் வச்சு ஒரு ஸ்பார்க் அடித்து எரிப்போம். அப்படி எரியும் பொழுது பிஸ்டனை வந்து வேகமாக கீழே வந்து தள்ளிவிடும். அப்போ பிஸ்டன் வந்து கீழே மேலேயும் போயிட்டு போயிட்டு வரும். இதை வந்து மெக்கானிக்கல் டேர்ம் படி வந்து ரெசிப்ரோகேட்டிங் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே வரிசையில் மேலேயும் கீழேயும் போயிட்டு வருது. இந்த மோஷனை ரோட்ரி மோஷனாக கன்வெர்ட் பண்ணி டயருக்கு கொடுக்குறோம். ரெசிப்ரோகேட்டிங் மோஷன் ரோட்ரி மோஷனாக மாறுது. உதாரணம் அப்படின்னா தையல் மிஷின் பார்த்துருப்போம். கீழே வந்து ரவுண்டாக வந்து அந்த சக்கரம் வந்து சுற்ற சுற்ற மேலே வந்து ஊசி வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வரும். இதே மாதிரி தான் இன்ஜின் லைன் ரெசிப்ரோகேட்டிங் மோஷனை ரோட்ரி மோஷனாக மாற்றி வீலுக்கு வந்து கொடுக்குறோம். ஆக இப்போ வந்து CC அப்படின்னா என்ன நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு நூறு CC பைக்கையும் இரநூறு CC பைக்கையும் வந்து எடுத்துக்குவோம். நூறு CC பைக்கில் வந்து சிலிண்டருக்குள்ளே வந்து சொட்டு சொட்டாக ஊற்றுற பெட்ரோல் அளவை விட இரநூறு CC பைக்கில் சிலிண்டருக்குள்ளே சொட்டு சொட்டாக ஊற்றுற பெட்ரோலோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஒரு உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு அடுப்பு எடுத்துக்குவோம். ஒரு அடுப்பில் வந்து ரெண்டு விறகு வைப்போம், இன்னொரு அடுப்பில் வந்து மூணு விறகு வைப்போம். எந்த அடுப்புலேருந்து அதிகமாக வெப்பம் வரும் அப்படின்னா, நெருப்பு வரும் அப்படின்னா மூணு விறகு வைக்கிற அடுப்புலேருந்து தான். அதே மாதிரி தான் நூறு CC பைக்கில் வந்து ஊற்றுற பெட்ரோல் அளவை விட இரநூறு CC பைக்கில் வந்து சொட்டு சொட்டாக ஊற்றுற பெட்ரோல் அளவு வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எரிபொருள் வந்து எதுக்கு அதிகமாக கொடுக்குறோன்னா இரநூறு CC பைக்குக்கு தான் அதிகமாக கொடுக்குறோம். அப்போ அதிகமாக கொடுக்குறோங்கிறப்ப அந்த பைக்கில் வந்து அதிகமான பவர் கிடைக்கும், அந்த பைக்கு தான் அதிகமான ஸ்பீடாக போகும். ஆக CC வந்து அதிகரிக்க அதிகரிக்க ஊர் உள்ளே வந்து நம்ம கொடுக்கக்கூடிய எரிபொருளோட அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து வண்டியோட ஸ்பீடும் அதிகரிக்கும். அதே மாதிரி CC அதிகரிக்க அதிகரிக்க Mileage வந்து நமக்கு வந்து குறையும். ஏன் அப்படின்னா நூறு CC பைக்கில் வந்து சொட்டுற அளவு வந்து கம்மியாக இருக்கும், இரநூறு CC அளவில் வந்து சொட்டுற அளவு வந்து அதிகமாக இருக்கும்.
அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பெட்ரோல் வந்து சீக்கிரமாக தீர்ந்துடும். Bike வந்து ஸ்பீடாக போகும், ஆனால் Mileage வந்து கம்மியாக கொடுக்கும். ஆக ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, CC பைக்கோட CC வந்து அதிகரிக்க அதிகரிக்க வண்டியோட Speed வந்து அதிகரிக்கும், அதே நேரம் Mileage வந்து குறையும். சில பேருக்கு வந்து டவுட் வரலாம். ஒரு ரெண்டு Bike எடுத்துக்குவோம். பஜாஜில் வந்து பல்சர் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு Bike இருக்குது. டிவிஎஸில் Apache two hundred C C bike எடுத்துக்குவோம். ரெண்டுமே டூ ஹண்ட்ரட் CC தான். அப்போ ரெண்டுமே வந்து ஒரே அளவு Mileage தான் கொடுக்கணுமே அப்படிங்கிற சந்தேகம் வரலாம். Mileage அப்படிங்கிறது வந்து அந்த இன்ஜினோட வடிவமைப்பு. ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனியில் வந்து ஒவ்வொரு விதமான மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க, ஒவ்வொரு விதமான ஷேப்பில் வந்து இன்ஜின் வந்து இருக்கும். அடுத்த விஷயம் ஏரோடைனமிக்ஸ். ஒரு ப ஒரு Bike வந்து ரோட்டில் போகுது அப்படின்னா காற்றை வந்து கிழிச்சிக்கிட்டு போகணும், காற்று வந்து தடையாக இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு வந்து அந்த பைக்கோட வடிவமைப்பு வந்து இருக்கணும். அதே மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, பைக்கோட வெயிட் இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சம்மந்தப்பட்டு தான் வந்து Mileage வந்து பொறுத்தது. ஆக வந்து ரெண்டு ரெண்டு Bike எடுத்துக்கிறோம், ரெண்டுமே இரநூறு சிசினா ரெண்டுமே சேம் Mileage வந்து கொடுக்காது. பொதுவாக நூறு CC பைக்குக்கும் இரநூறு CC பைக்குக்கும் ரேஸ் வைக்கிறோம்னா இரநூறு CC பைக்கு தான் வந்து ஜெயிக்கும். ஆனால் Mileage வந்து அதிகமாக கொடுக்கும் அப்படின்னா நூறு CC பைக்கு தான் வந்து கொடுக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.